பல வேளைகளில் கிறிஸ்தவர்களாகிய நாம் நமக்கு ஜெபம் தேவைப்படுகின்ற வேளைகளில், கர்த்தருடைய உதவி தேவைப்படுகின்ற நேரங்களில் மற்றவர்களிடத்தில் ஜெபம் விண்ணப்பம் வைப்பது உண்டு. நமக்கு தெரிந்த பாஸ்டர்கள் அல்லது விசுவாசத்தில் பலமாயிருக்கிறவர்களிடத்தில் நாம் ஜெபிக்க கேட்டுக்கொள்வதுண்டு. அது மிகவும் சரியே, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வேதவசனம் இங்கு சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த பொழுது யோவான் 14ஆம் அதிகாரம் 17வது வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொன்ன காரியம் இது: உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதன் காரியம் என்ன? உலகத்தால் சத்திய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவரை காண முடியாதாம், அவர்களுக்கு அறிவும் முடியாதாம். அவர் எங்கு இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்ற அறிவு அவர்களுக்கு நிச்சயமாக இருக்காது. ஆனால் அவரை பெற்றுக்கொண்டவர்களாகிய நமக்கு எப்படி இருப்பாராம் பாருங்கள். அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மால் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட வாசம் பண்ணுவதை அறிய முடியும், இருப்பதை நாம் அறிய முடியும். மெய்யாகவே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னது போலவே தான் இந்த நாட்களிலும் நம்மோடு கூட பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். என்றாலும் நாம் வேத வசனத்தை இப்பொழுது பார்க்கின்ற பொழுது ஆபகூக் 2:4 இப்படி சொல்லுகிறது, தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று. என்ன அது? நம்முடைய ஒவ்வொருவருடைய விசுவாசத்தினால்தான் நாம் பிழைக்க முடியுமா? எப்படி? நமக்கும் கடவுளுக்கும் இருக்கிற தனிப்பட்ட உறவு வேண்டும். நாம் தேவனோடு இருக்கிறோம் என்றும் தேவ ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கை நிச்சயம் வேண்டும். அவர் நமக்குள் வாசம் செய்வதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அதே போல் நாம் ஜெபிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார், நிச்சயமாகவே நம்மை காண்கிறார் என்ற அந்த விசுவாசம் வேண்டும். இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள், தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பானா. நம்முடைய ஒவ்வொருவருடைய விசுவாசத்தினால்தான் ஒவ்வொருவரும் பிழைக்க முடியுமா?
வேதாகமத்தில் தானியேலை குறித்து இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. தானியேலுக்கு ஒரு சோதனை வந்தது. சிங்க கெபியில் அவரை போட்டார்கள். என்றாலும் தேவனோடு இருந்த உறவின் நிமித்தம், தேவனோடு சஞ்சரிக்கிற நிலையின் நிமித்தம், தேவனோடு வாழ்ந்து வந்த தீர்க்க தரிசியாக இருந்தது நிமித்தம் தேவன் அவரை தப்புவித்தார். என்ன செய்தார் பாருங்கள். சிங்கத்தின் வாய்களை கட்டி போட்டார். சிங்கங்களால் அவரை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதுதான் தேவனோடு வாழுகிற சஞ்சரிக்கின்ற நிலை. அதேபோல் சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்ற அந்த மூன்று நபர்களின் விசுவாசத்தை பாருங்கள். அவர்களை அக்கினி சூளையில் போட தயாரான பொழுது அவர்கள் சொன்ன காரியம் என்ன? எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எங்களை தப்புவிக்காமல் போனாலும், அவர் எங்களை தப்புவிக்காமல் போனாலும், அதுதான் அவர்களுடைய விசுவாசம். என்றாலும் போட்டார்கள். நடந்தது என்ன? கர்த்தர் அவர்களோடு உலாவினார். கர்த்தர் அவர்களோடு வந்து விட்டார். கர்த்தர் அவர்களோடு நின்றார். இதுதான் தேவ பிள்ளைகளுக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவு. நாம் பல வேளைகளில் தனிமையாக மாட்டிக்கொள்வோம். அந்த வேளையில் மற்றவர்கள் ஜெபிப்பார்கள் என்று எதிர்பார்க்கக்கூடாது. நாம் ஒவ்வொருவருக்கும் விசுவாசம் வேண்டும். ஒவ்வொருவரும் தேவனோடு பற்றுதல் வைத்து கொள்ள வேண்டும். அவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்து ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து கனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். பாருங்கள், ஆபத்தில் நாம் அவரை கூப்பிடுகின்ற பொழுது, ஆபத்தில் இயேசுவே என்னை காப்பாற்றும் என்று அவர் மீது விசுவாசம் வைத்து கூப்பிடுகின்ற பொழுது நம்மை அவர் காப்பாற்றுகிறார். நம்மை கைவிடுவதே இல்லை. நம்மை ஒருபோதும் வெட்கப்பட செய்வது இல்லை என்பதே நம் தேவனோடு இருக்கிற நிச்சயமா.